பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நீதிமொழிகளிலே ஆண்டவர் வெறுக்கக்கூடிய ஏழு காரியங்களை தெளிவாக சாலமோன் நமக்கு உணர்த்தியுள்ளார். இன்றைக்கு நாம் ஐந்தாவது காரியத்தை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். தீங்கு செய்வதற்கு விரைந்தோடும் கால். தீங்கு செய்வதற்கு, பிறருக்கு கெடுதல் செய்வதற்கு, பிறரை அழிப்பதற்கு, பிறருக்கு விரோதமான காரியங்கள் செய்வதற்கு விரைந்தோடும் கால். விரைவாக நான் ஓடுகிறேன் என்று சொல்லி சொன்னால் அது பாவம், அது ஆண்டவர் வெறுக்கின்றார் என்று சொல்லி சாலமோனுக்கு அழகாக ஆண்டவர் விளக்கியிருக்கிறார். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தீங்கு செய்ய விரைந்தோடும் கால். நான் என்றைக்காவது பிறருக்கு தீங்கு செய்வதற்காக நான் விரைவாக செயல்பட்டிருக்கிறேனா? சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நான் ஆண்டவருக்காக ஓடுறேனா, இல்லை என்று சொன்னால் உலகத்துக்காக நான் ஓடுகின்றனா என்கிற சிந்தனையை ஆண்டவர் நம்ம உள்ளத்தில் இன்னைக்கு வைக்கிறார். நான் ஆண்டவருக்காக ஓட வேண்டும் என்று சொல்லிதான் அழைக்கப்பட்டிருக்கிறேன். தீங்கு செய்வதற்காக அல்ல, பிறருக்கு கெடுதல் செய்வதற்காக அல்ல, பிறருக்கு நான் தீங்கு செய்வதற்காக நான் அழைக்கப்பட்ட பிள்ளை அல்லவே என்று சொல்லி ஆண்டவர் உங்களை இன்று உணர்த்த ஆசைப்படுகிறார். சோ ஆண்டவர் வெறுக்கக்கூடிய ஏழு காரியங்கள்ல ஐந்தாவது காரியம் தீங்கு செய்ய விரைந்தோடும் கால். அந்த கால் எனக்கு இருக்கிறதா? அந்த கால் இருந்தா அதை நான் இப்பொழுதே அதை நிறுத்திவிட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் ஆசைப்படுகிறார். யாராவது உங்களை அழைச்சாங்கன்னா, வாங்க தீங்கான ஒரு காரியத்துக்காக வாங்க சேர்ந்து போய் நிற்போம் என்று சொல்லி நம்மளை அழைத்தார்கள் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த காரியத்துக்கு நான் வரமாட்டேன், இது ஆண்டவருக்கு விரோதமான காரியம், இந்த காரியத்துக்கு நான் என்ன செய்ய மாட்டேன், வரமாட்டேன் என்று சொல்லி நீங்க என்ன செய்யணும்? அவங்களை புறம்பே தள்ள வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு உணர்த்துகிறது. அப்படி நீங்க செய்வீங்களா? இல்லைன்னு சொன்னால் சரி வா போவோம், இது தவறான காரியம் தான், இருந்தாலும் நம்ம செய்யலாம் என்று சொல்லி நாம் போகின்ற பட்சத்துல ஆண்டவர் அந்த காரியத்தையும் வெறுக்கிறார், நம்மை வெறுத்து விடுவார். சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஜெபம் செய்யலாமா? நேசிக்கின்ற அன்புள்ள தகப்பனே ஏசப்பா, ஆமாண்டவரே, தீங்கு செய்வதற்கு எங்களுடைய கால் விரைந்து ஓடுகிறது என்று சொல்லி சொன்னால் நீங்க எங்களை வெறுக்கிறீங்க ஆண்டவரே. அந்த பாவத்தை நீங்கள்ட்ட இருந்து வெறுக்கிறீங்க ஆண்டவரே. அந்த பாவத்தினால நாங்கள் ஆண்டவரே வீழ்ந்து போய்விடாதபடி, நாங்கள் என்றைக்கும் எங்கள் வாழ்க்கையில தீங்கு செய்வதற்காக நாங்கள் செல்லாதபடி நன்மையான காரியங்கள் செய்யவும், ஆண்டவருடைய ஊழியத்துக்கென்றும் ஆண்டவரே விசுவாசமான வாழ்க்கைக்கென்றும் நாங்கள் ஓடுவதற்கான பலனை எங்களுக்கு தரும்படி ஜெபிக்கிறோம். அந்தபடியான வாழ்க்கைக்கு நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோங்கிற சிந்தனையை எங்களுக்குள்ள வச்சிருக்கிறீங்க, அதுக்காக நன்றி செலுத்துகிறோம். அதன்படியே வாழ எங்களை அழைக்கிறீங்க. தொடர்ந்து எங்களுக்கு துணை புரிங்கப்பா. துதி கனம் மகிமை எல்லாவற்றையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.